அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக காவல் உதவி ஆய்வாளர் தேர்வுக்காக மாணவர்கள் முழு முயற்சியோடு படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் மாணவர்கள் நிறைய பேர் எப்போ சார் எழுத்து தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன்னா ஒவ்வொரு அகாடமியில் ஒவ்வொரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஜூலை மாதம் நடக்கும்னு சொல்கிறாரு, ஒருத்தர் ஆகஸ்ட் மாதம் நடக்கும்னு சொல்கிறாரு. நாங்கள் வந்து 1.5 வருஷமாக படிச்சுட்ருக்குறோம், அது பிரச்சனை கிடையாது. தற்பொழுது சரியான திட்டத்தோட ரிவிஷன் பண்ணணும், அப்போ எங்களுக்கு எப்போ எழுத்து தேர்வு நடக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து விசாரித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து விசாரித்தோம். தற்பொழுது எங்களுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. சரிங்களா? ஜூன் மாதம் 28ஆம் தேதி ஓப்பன் கோட்டாவுக்கு மெயின் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. ப்ளஸ்ஸு தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பரும் நடக்க போகுது. சரிங்களா? ஜூன் மாதம் 28ஆம் தேதி. அடுத்ததாக ஜூன் மாதம் 29ஆம் தேதி டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. இப்போது இதுதான் பிளான். சரிங்களா? இதுதான் சரியாக திட்டமிட்டிருக்காங்க. அப்போ படிக்கக்கூடிய மாணவர்கள் ஜூன் மாதம் 28, 29 உங்களுக்கு மெயின் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது அப்படின்ற திட்டத்தோட நீங்கள் வந்து உங்களுடைய ரிவிஷனை வந்து கொண்டு போங்க. சரிங்களா? நிறைய பேர் வந்து ஜூலையில் நடக்கும், ஆகஸ்ட் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் மைண்டில் ஏற்றிக்காதீங்க. சரிங்களா? இப்போ வந்து திட்டம் வந்து இதுதான். அதே போன்று எங்களுடைய அன்பு மாணவ செல்வங்களாகிய உங்கள் அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தியையும் சொல்ல போகிறோம். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய TNUSRB SI 2025க்கான அசல் தேர்வை போன்ற 20 முழு மாதிரி தேர்வுகளை உங்களுடைய வீட்டுக்கே நாங்கள் கொரியர் பண்ணுறோம். சரிங்களா? 20 முழு மாதிரி தேர்வுகள் மற்றும் 16 ரிவிஷன் டெஸ்ட்டு நீங்கள் எழுத போகிறீங்க. 16 ரிவிஷன் டெஸ்ட்டுன்னு சொல்லும்போது மெகா ரிவிஷனாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு சிலபஸ் படி 16 டாப்பிக்காக பிரித்து 16 கொஸ்டின் பேப்பரு உங்களுக்கு நம்மளுடைய குரூப்பில் தனியாக நடக்கும். Model question paper 15 question paper பிரிண்டடாக OMR ஷீட்டோட பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணோட டெஸ்ட் ஷெடியூலோட உங்களோட வீட்டுக்கே கொரியர் பண்ணிடுறோம். இது எல்லாத்துக்குமே சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 700 ரூபாய் மட்டும்தான். சரிங்களா? நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷனை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு சிறப்பான பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு தேவைப்படும். உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் பயிற்சி வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? இருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் மிக சிறப்பான பயிற்சி வந்து எடுத்துக்க முடியும். 20 முழு மாதிரி தேர்வுகளை நீங்கள் எழுதி பார்த்துட்டு போயிட்டு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா இந்த 20 கொஸ்டின் பேப்பரை போல தான் உங்களுக்கு மெயின் கொஸ்டின் பேப்பர் இருக்க போகுது. அப்போ இதுலேயே நீங்கள் சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் திருத்தி கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக மெயின் எக்ஸாமினேஷனில் அந்த தப்பை பண்ணாமல் மார்க்கை ஸ்கோர் பண்ணி நீங்கள் மெரிட்டில் வந்து பாஸ் பண்ண முடியும். எந்த ஒரு செயலில் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னாலும் அதற்கு முறையான பயிற்சி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த செயலில் நம்ம வெற்றி அடைஞ்சிட முடியும். அந்த வகையில் வரக்கூடிய காவல் உதவி ஆய்வாளர் தேர்வில் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னாலும் இந்த 20 முழு மாதிரி தேர்வுகளை நீங்கள் எழுதி பார்க்கும்பொழுது மெயின் எக்ஸாமினேஷனில் சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் நீங்கள் தவிர்த்திடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. தெரிஞ்ச கொஷின்லேயே தப்பு பண்ணியிருப்பீங்க, இல்லை OMR ஷீட்டில் தப்பு பண்ணியிருப்பீங்க, அல்லது 4 ஆப்ஷனில் நீங்கள் ஆன்சர் வந்து நெக்லெக்ட் பண்ணி அடிக்க தெரியாமல் தப்பு பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் தப்பு பண்ணியிருப்பீங்க. அல்லது டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம் இது.
மெயின் எக்ஸாமினேஷன்லாம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் தெரிஞ்சால் கூட அந்த ஆன்சரை சரியான நேரத்தில் நீங்கள் பண்ணணும். அப்போ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் நீங்கள் மெயின் எக்ஸாமினேஷனில் செய்யாமல் இருந்தாலே ஒரு 6 கொஷின்லேருந்து 7 கொஷின் நீங்கள் எக்ஸ்ட்ரா போட முடியும். நிச்சயமாக நீங்கள் மெரிட்டில் வந்து பாஸ் பண்ணிடலாம். அப்போ இந்த 20 மாடல் கொஷின் பேப்பரு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அசல் முழு மாதிரி தேர்வு மாதிரியே இருக்கும். சரிங்களா? நீங்கள் எழுத போகிற மெயின் எக்ஸாமினேஷன் மாதிரியே உங்களுக்கு இந்த கொஷின் பேப்பர்ஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த தேர்வு அட்டவணை எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணுன்ற அந்த வழிமுறைகள் அனைத்துமே உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், படித்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? திரும்பவும் நான் ஒரு முறை சொல்கிறேன். இந்த தேர்வில் இணைபவர்களுக்கு 15 அசல் முழு மாதிரி தேர்வு ஒரிஜினல் கொஷின் பேப்பர் போலவே உங்களுக்கு 15 கொஷின் பேப்பர்ஸு உங்களுடைய வீட்டுக்கே வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். Plus OMR sheet, black ball point pen, schedule, இது எல்லாத்தையும் உங்கள் வீட்டுக்கே நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் அமௌண்ட்டு 699 ரூபாய். இந்த ஃபீஸ் அமௌண்ட்டை இந்த நம்பருக்கு கரெக்டாக பே பண்ணிவிடுங்க. பே பண்ணிவிட்டு ரிசிப்ட்டு, அது கூட உங்களோட பேர், அப்பா பேர், முகவரி, ஃபோன் நம்பரு, மாவட்டம், பின்கோடு, இது எல்லாத்தையும் நீங்கள் அனுப்பிட்டு வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுப்போம். அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அட்ரஸுக்கு மே 15க்கு அப்புறம் ஒரு 2 நாளில் கொரியர் பண்ணிவிடுவோம். சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ரிசிப்ட்டு ப்ளஸ் உங்களோட அட்ரஸையும் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் நோட் பண்ணி எத்தனை பேர் வேணுமோ அத்தனை பேருக்கு வீட்டுக்கே கொரியர் பண்ணிவிடுவோம். ஒரு 500 பேருக்கு மட்டும்தான் இந்த வசதிகளை வந்து எங்களால் செய்ய முடியும். சரிங்களா? இப்போ நம்ம ஆஃப்லைனு கிளாஸஸ்லாம் நடந்துகிட்ருக்கு இல்லையா, அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 பேருக்கு மட்டும் ரெடி பண்ணுறோம். ரெடி பண்ணி அவங்களுக்கு மட்டும் அனுப்பலான்ற ஒரு திட்டத்தில் இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய மாணவர்கள், நம்மளுடைய டெஸ்ட் சீரீஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். சார், நாங்கள் ஆல்ரெடி காவல் சிங்கம் பேட்ச்லையும் இருக்கிறோம், சப் இன்ஸ்பெக்டர் சீரீஸ் பேட்ச்லையும் இருக்கிறோம், காவல் சிங்கம் பேட்சில் இருக்கிற கொஷினே இதிலும் வருமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. சரி, நிச்சயமாக இல்லை. காவல் சிங்கம் பேட்சில் இருக்கிற கொஷினும் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் சீரீஸில் இருக்கக்கூடிய கொஷினும் இதில் வரப்போகிறது இல்லை. இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே புது கொஷின்ஸ் தான். மாடல் கொஷின் பேப்பர்ஸு 20 கொஷின் பேப்பர்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசாக ரெடி பண்ண கொஷின் பேப்பர் தான். அதனால் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஃபீஸ் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 699 ரூபா மட்டும்தான். சரிங்களா? வேறு எங்கேயுமே தமிழகத்தில் இவ்வளோ குறைவான கட்டணத்தில் உங்களோட வீட்டுக்கே கொஷின் பேப்பரை யாருமே அனுப்ப மாட்டாங்க. நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா இது போல் ஒரு வாய்ப்பு, ஒரு பொன்னான வாய்ப்பு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தான். சரிங்களா? கிட்டத்தட்ட 1352 காலி பணியிடங்கள் சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லும்பொழுது ரொம்ப பெரிய ஒரு வேக்கன்சி. எங்களுடைய மாணவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடையணும், அதற்கு எங்களால் முடிந்த ஒரு உதவியை நாங்கள் செய்கிறோம். சரிங்களா? நிச்சயமாக எங்களுடைய மாணவர்கள் இதை பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எழுத்து தேர்வில் நல்ல மார்க் அப்படின்றது உறுதி. சரிங்களா? அப்போ ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குனாக்கா டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒரு 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. சரிங்களா? நான் விருப்பம் இருக்கிற மாணவர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.